அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله لم يبعثني معنتا ولا متعنتا ولكن بعثني معلما ميسرا. رواه المسلم. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பிற மனிதர்களிடத்தில் எவ்வாறு தங்களுடைய அணுகுமுறையை அவர்கள் அமைத்து கொண்டார்கள், அண்ணலாரின் அணுகுமுறைகள் அன்று எவ்வாறு இருந்திருக்கின்றது, இன்றைய சூழலில் மனிதனுடைய நிலைப்பாடுகளும் அணுகுமுறைகளும் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது தவறான அணுகுமுறையின் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அதை திருத்தி வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் எவ்வாறு நம்மை அமைத்து தந்திருக்கின்றான், அதன்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, இன்னல்லாஹ லம் யப்அஸ்னி முஅன்னிதன் வலா முத்தஅன்னிதன். நிச்சயமாக அல்லாஹ் என்னை கடினமான போக்கு உள்ளவனாகவோ எவரையும் வழிதவற செய்பவனாகவோ அனுப்பவில்லை என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, வலாக்கின் பஅஸனி முஅல்லிமன் முயஸ்ஸிரன், மாறாக இறை நெறியை எளிதாக்கி சொல்லும் ஆசானாகவே என்னை அல்லாஹ் அனுப்பியுள்ளான். இறை நெறியை எளிதாக்கி சொல்லும் ஆசானாகவே என்னை அல்லாஹு தஆலா அனுப்பியுள்ளான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸுகளை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு மனிதன் தங்களின் மூலமாக வழிதவறி செல்வதை விட்டும் தங்களை தாங்கள் பாதுகாத்து கொண்டது மட்டுமல்லாமல் இறை நெறியை சொல்லுகின்ற பொழுது எளிதான முறையில் சொல்லக்கூடிய ஒரு ஆசானாகவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அணுகுமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அவ்வாறு நாம் சீர்திருத்தம் பெற்றவர்களாக திகழ்ந்தால் அழகிய வாழ்வும் இன்பமும் கிடைக்கப் பெறும். அப்படிப்பட்ட நபிகளாரின் வழிமுறைகளில் சிலவற்றை நாம் பார்ப்போம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு பணியாள் எவரும் இல்லாத ஒரு நிலையில் மதீனாவிற்கு வந்தாங்க. அப்போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என் கையை பிடித்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து சென்று சொன்னாங்க இப்படி, யா ரசூலல்லாஹ், அனஸ் ஒரு புத்திசாலியான சிறுவர், அவர் தங்களுக்கு ஊழியம் செய்யட்டும் என்று கூறினார்கள். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரயாணத்திலும் ஊரில் இருக்கும் பொழுதும் பணிவிடைகள் செய்து வந்தேன். நான் செய்த எந்த செய்கைக்காகவும் இதை ஏன் இப்படி செய்தாய் என்றோ, நான் செய்யாத எந்த விஷயத்திற்காகவும் இதை ஏன் இப்படி செய்யவில்லை என்றோ என்னிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதே இல்லை என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், இன்று இந்த அணுகுமுறைகளை ஒரு முதலாளி தன் தொழிலாளிகளிடம் அனுசரிப்பதில்லை, நண்பர்கள் தங்களுக்குள் அலங்கரித்துக் கொள்வதில்லை. இறுதியாக பணிகளும் சிறக்காது, விரோதங்கள் தான் அதிகரிக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். ஏன்னா ஒரு பணியாளரிடத்துல எவ்வாறு அணுகுமுறையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத்தந்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில் ஒரு பணியாளரிடம் நாம் நடந்து கொண்டால் அது மகத்தான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிலைகளை நமக்கு உருவாக்குவது மட்டுமல்லாமல், அந்த பணியாளரின் மூலமாக எவ்வித ஒரு தவறுகளும் நிகழாத வண்ணமாக பாதுகாத்து கொள்ளலாம் என்பதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது தன் நண்பர்களோடு நல்ல அணுகுமுறைகளை நாம் செயல்படுத்தி கொண்டால் அங்கு விரோதங்களும் ஏற்படாது. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறையை கடைபிடித்தால் இரு தரப்பிலும் அமைதியும் நிலவும், பணிகளும் சிறக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, தவறுகளை சுட்டிக்காட்டுவதில் முரட்டுத்தனம் வந்துவிடக்கூடாது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சில வரலாற்று குறிப்பின் மூலமாக சுட்டி காண்பிப்பது மட்டுமல்லாமல் தவறை எப்படி சுட்டி காட்ட வேண்டும் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உள்ள முன் உதாரணத்தை வாழ்க்கையில் நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கும் போது ஒரு கிராமவாசி பள்ளிக்குள் நுழைந்து, யா அல்லாஹ், எனக்கும் இந்த முஹம்மதுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மன்னிப்பு வழங்குவாயாக, எங்களுடன் சேர்த்து வேறு யாருக்கும் நீ மன்னிப்பு அளிக்காதே என்று சொன்னார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சிட்டாங்க. சிரித்து விட்டு திரும்ப சொன்னாங்க, அல்லாஹ்வின் விசாலமான தன்மைக்கு நீ தடை விதிக்கின்றாயே, அல்லாஹ்வின் விசாலமான தன்மைக்கு நீ தடை விதிக்கின்றாயே என்று கூறினார்கள். பிறகு அந்த மனிதர் பள்ளியின் ஓரத்தில் ஆடையை அகற்றி சிறுநீர் கழித்து விட்டார். தான் செய்தது தவறு தவறு என்பதாக எண்ணிக்கொண்ட அவருக்கு அருகில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு கடுமையாக எச்சரிக்கவில்லை, ஏசவில்லை, அவங்கள திட்டலை, மாறாக இவ்வாறு சொன்னாங்க, தன்மையாக கூறினார்கள், இது பள்ளிவாசலாகும், இது பள்ளிவாசலாகும், இதனுள் சிறுநீர் கழிக்கப்படலாகாது என்பதாக சொல்லிட்டு, இது அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காகவும் தொழுவதற்காகவும் கட்டப்பட்ட பள்ளியாகும் என்று கூறி ஒரு வாளி தண்ணீர் கொண்டு வர உத்தரவிட்டு அவரது சிறுநீரில் என்ன செய்யப்பட்டது, அந்த ஒரு வாளி தண்ணி ஊற்றப்பட்டு அதை சுத்தம் செய்யப்பட்டது என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸுகளின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே, ஆக ஒரு மனிதர் ஒரு தவறை செய்த பொழுதிலும் கூட அந்த தவறை தன்மையாக எடுத்து கூறி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த மனிதருக்கு உணர்த்தி காட்டி அந்த மனிதரும் நேர்வழி பெற்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸுகளின் மூலமாக வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இத்தகைய நற்பண்புகள், நல்ல ஒரு அணுகுமுறைகள் ஒவ்வொரு இஸ்லாமிய மனிதர்களிடமும் வர வேண்டும். எல்லா மனிதர்களிடம் வந்தால் அது நம்முடைய வாழ்க்கையை கண்ணியமானதாக ஆக்குவது மட்டுமல்லாமல் இன்பகரமான ஒரு வாழ்க்கை அல்லாஹு தாலா இவ்வுலகிலும் கொடுக்கின்றான், நாளை மறுமையிலும் வழங்குகின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அத்தகைய நல்ல தன்மைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் பிற மனிதர்களை நல்ல முறையில் அணுகக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும் அதன் மூலமாக இறை பொருத்தத்தையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும்.
அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.